சூர்யாவோட ரெட்ரோ படம் பிரம்மாண்டமான வெற்றி. இப்போது ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்க கருப்பு படம் பொங்கலுக்கு விஜயோட ஜனநாயகன் படத்தோட மோதுது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிட்டோம். அதே சமயத்தில் இப்போது இந்த நேரத்துக்கு நம்ம லக்கி பாஸ்கர் இயக்குனர் venky atluri இயக்கத்தில் சூர்யா ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காருன்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அந்த படத்தோட ஷூட்டிங் தான் பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஜோடியா mamitha baiju நடிச்சிட்டு இருக்காங்க. சுவாசிகா மிக முக்கியமான ஒரு கேரக்டராக நடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வேற லெவலில் தான் இருக்குது. காரணம் இயக்குனர் லக்கி பாஸ்கர் இயக்குனர் வெங்கி அட்லூரினால. ஸோ நிச்சயமாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக சூர்யாவுக்கு அமையும் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகமே இல்லை. அதே சமயத்தில் சூர்யாவுக்கு ஒரு மாஸ் படம் தேவை அப்படிங்கிறதும் ரசிகர்களோட ஏக்கமாக இருக்குது. ஒரு ஆறு வேல் சிங்கம் இந்த பேட்டர்னில் அப்படின்னு தோ அடுத்த படம் அந்த பேட்டர்னில் தான் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஏன்னா Jithu madhavan அப்படிங்கிற ஒரு மலையாள மாஸ் இயக்குனர், அதாவது ரோமஞ்சம்னு ஒரு ஜாலியான ஹாரர் படம் எடுத்தார். அதுக்கப்புறம் நம்ம ஃபகத் பாசில் வச்சு ஆவேசம்னு ஒரு ஃபகத்துக்கு வசூல் ராஜா MBBS மாதிரியான ஒரு அட்டகாசமான ரணகலமான ஒரு படமாக அமைஞ்சுது அந்த ஆவேசம். ஸோ ரகலையான ரவுடி அப்படிங்கிறத ரசிகர்களாக கொண்டாடினாங்க. இப்போது சூர்யா வச்சும் அப்படி ஒரு படம் தான் எடுக்க போகிறார் நம்ம Jithu madhavan. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த படத்தில் சூர்யா அவர்கள் ஒரு ரகலையான போலீஸாக நடிக்கிறார் அப்படின்னு. ஸோ இது வரைக்கும் ஏற்கனவே காக்க காக்கன்னு ரொம்ப சட்டிலான போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருப்பார். சிங்க படத்தில் ஆவேசமாக ஹரி டைப்பில் கர்ஜனையாக கஜிக்கிற மிகப்பெரிய உரிமிக்கிற அப்படி ஒரு மாசான போலீஸாக நடிச்சிருப்பார் சூர்யா அவர்கள். ஆனால் இந்த ரெண்டும் இல்லாமல் அதக்களம் பண்ணுற சூர்யாவா, உதாரணத்துக்கு பிதாமகனில் சூர்யா நடிச்சிருப்பா பார்த்தீங்களா, சக்தி அப்படிங்கிற ஒரு ஃப்ராடு கேரக்டரு, அந்த கேரக்டரு ஒரு போலீஸாக இருந்தால் எப்படி இருக்கும்? இதை ஏங்க இவ்வளோ தூரம் போகணும்? நம்ம சிறுத்தையில் நம்ம ராக்கெட் ராஜாவை நடிச்சுக்க கார்த்தி போலீஸ் ஆனதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் ஒரு ரகலை வரும் பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரில் தான் இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் இந்த வருடம் நவம்பர் எண்டில் தொடங்கிரும் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அறிபறியாக இப்போது ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் போயிட்டுருக்குதான். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த Jithu madhavan இயக்கத்தில் சூர்யாவோட இந்த படம் எப்பேற்பட்ட ஒரு அதக்கலமான வெற்றியை சூர்யாவுக்கு கொடுக்கிறது என்று.